அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது வீட்டில் மகிழ்ச்சி நிலவ வைக்க வேண்டிய சிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம் வீட்டில் வாஸ்து பிரச்சனைகள் சரி செய்யவும், தொழிலில் முன்னேற்றம் மற்றும் லாபம் கிடைக்கவும் சில சிலைகளை வைக்க வேண்டியது அவசியமாகும். அந்த சிலைகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக காமதேனு சிலையை வைக்க வேண்டும். காமதேனு சிலையை வீட்டில் வைப்பது நல்லது ஒரு சிறப்பம்சத்தை தரவல்லது. அதுவும் கன்றோடு இருக்கும் காமதேனுவை பூஜை அறையில் இருப்பது முக்கியத்துவம். முக்கியமாக லட்சுமி கடாட்சத்தை இது அதிகரிக்கும், தெய்வீக சக்தியை கூட்டும். காமதேனுவில் மும்மூர்த்திகளும் மூன்று தேவியரும் ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் வாசம் செய்வதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த சிலை நம் வீட்டில் இருந்தால் நாம் கேட்கக்கூடிய அனைத்து வரங்களும் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும் எனவே சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அடுத்ததாக குதிரை சிலை. குதிரை சூரிய பகவானுடைய வாகனமாகவும் சுக்கிர பகவானின் வாகனமாகவும் இருக்கிறார். வீட்டில் குதிரை சிலையோ அல்லது ஏழு குதிரைகள் வாஸ்து படத்தை வைப்பதன் மூலமாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் உயர்வும் ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் குதிரை படம் வைப்பதால் தொழில் வேகமாகவும் லாபம் கண்டிப்பாக ஏற்படும். எந்த ஒரு தொழில் தடையாக இருந்தாலும் விரைவில் அதை உடைத்தெறியும். அடுத்ததாக ஆமை சிலை. மகாவிஷ்ணுவின் முக்கியமான அவதாரமாக ஆமை கருதப்படுகிறது. பாற்கடலை கடையும் போது மத்தாக மகாவிஷ்ணுவின் அவதாரமாக ஆமை விளங்கியது. அதாவது சாகாவரம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தார்கள். மந்தார மலையை மத்தாகவும் அதை இருக்க கயிறாக வாசுகி பாம்பை பயன்படுத்தும் போது அந்த மலையானது கடலின் நடுவே உருவிக்கொண்டு ஆழத்தினுள் செல்லும்போது அப்போது கூர்ம அவதாரம், அதாவது பரம்பொருள் திருமால் அவர்கள் கூர்ம அவதாரம் எடுத்து ஆமை வடிவில் அந்த மலையை போய் அதற்கு இரண்டு மாசம் அந்த மலையை சுமந்து கொண்டார் முதுகின் மேல். அந்த மலை அவருடைய முதுகின் மேல் உட்கார்ந்தது. அப்போது அந்த மலையை கடையும் போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதாவது அதற்கு இணையானதுதான் இந்த ஆமை சிலை. நம் வீட்டு பூஜை அறையில் வைப்பது வாஸ்து பிரச்சனையை கண்டிப்பாக சரி செய்யும், தெய்வீக சக்தியை கொடுக்கும், செல்வ வளத்தை பெருக்கும் என சொல்லப்படுகிறது. இதை தொழில் செய்யும் இடத்தில் வடக்கு திசை மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கி வைப்பதன் மூலம் செல்வ செழிப்பை கண்டிப்பாக அடையலாம்.
அடுத்ததாக ஆந்தை சிலை. ஆந்தை மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுகிறது. எனவே வீட்டில் ஆந்தை சிலை வைப்பதனால் செல்வம் செல்வாக்கு மிக பெரிய முன்னேற்றம் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்ததாக யானை சிலை. இரட்டை யானையானது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இரட்டை யானை சிலையை வை அதாவது இரட்டை யானை சிலையை பூஜை அறையில் வைப்பதன் மூலம் வீட்டில் அதாவது வீட்டில் ஹாலில் வைப்பதன் மூலமாகவும் நல்ல பணவரவு, முன்னேற்றம், லாபம் அதிகரிக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். முக்கியமாக இந்த ஐந்து சிலைகள் என்பது ஒரு குடும்பத்திற்கு எப்போதும் அதிசயத்தை ஏற்படுத்தி தர வல்லது. இந்த சிலைகளை குறிப்பிட்ட முறையில் முக்கியமாக பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். வீட்டை அழகுபடுத்துவதற்காக நாம் சில சிலைகளை வாங்கி வைப்பதுண்டு. ஆனால் இப்படி நாம் வாங்கி வைக்கும் சில சிலைகளால் நம்முடைய வீட்டில் அழகுடன் அதிர்ஷ்டமும் பெற வைக்க முடியும். அப்படி வீட்டில் எந்த சிலையை வாங்கி வைத்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை விளக்கியுள்ளப்பட்டது. முக்கியமாக வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைப்பதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நன்மைகளும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக சில சிலைகளை வீட்டில் சில குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட திசையில் வைப்பதன் மூலம் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். மகிழ்ச்சி, நிம்மதி, மனத்தெளிவு ஆகியவற்றை தரும் ஆற்றல் தெய்வீக சக்தி கொண்ட சில சிலைகளுக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. தெய்வீக சிலை மட்டுமின்றி வீட்டிற்கு அழகாக வைக்கப்படும் சில சிலைகள் நமக்கு பல வகையான நன்மைகளை வாரி வழங்குகின்றன. குபேரன் சிலை முக்கியமாக நல்ல அதிர்ஷ்டத்தை தரவல்லது. பண வரவை அதிகரிக்கும். குபேரன் சிலையை வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். இதுவே அதிர்ஷ்டம் நல்ல பலனை உங்களுக்கு அதிகமாக தரவல்லது. அடுத்ததாக மீன் சிலை. உங்களுடைய வீட்டு பிரச்சனை, வாஸ்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வாஸ்து பிரச்சனை, வாஸ்து தோஷங்களை நீக்க வல்லது மீன் சிலையாகும். அடுத்ததாக கண் திருஷ்டி விநாயகர். கண் திருஷ்டி விநாயகர் கண் திருஷ்டிகளை கண்டிப்பாக விளக்குவார். இந்த திருஷ்டி விநாயகர் வீட்டு வேலை முடிந்தவுடன் கண் திருஷ்டி கணபதி இந்த திருஷ்டி பொம்மையை வாங்கி வைக்கலாம். அது டைல்ஸ்களிலும் வருகிறது. அது வீட்டின் முன்புறத்திலும் பதித்து விடலாம். அடுத்ததாக யானை சிலை. செல்வ செழிப்பை இந்த இரட்டை யானை சிலை வழிவகுக்கும். அடுத்ததாக கிளி. கிளியானது லட்சுமி கடாட்சத்தை கண்டிப்பாக உருவாக்கும். அடுத்ததாக பூரண கும்பம். ஐஸ்வர்யங்களை அடைய வைக்கும் இந்த பூரண கும்பத்தை நீங்கள் வீட்டில் வைப்பது அதீத நன்மையை உங்களுக்கு தரும். அடுத்ததாக ஓடும் குதிரை சிலை. உங்களுடைய குடும்பத்தில் துன்பம் அதிகமாக இருந்தால் மகிழ்ச்சியை தேடி வர வைக்கும் இந்த ஓடும் குதிரை சிலை. அடுத்ததாக தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. மன நிம்மதியை அதிகமாக கொடுக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை தான் முக்கியத்துவம் பொருந்தது. அடுத்ததாக அன்னபூரணி சிலை. உணவுக்கு பஞ்சமே இருக்காது, உணவு பற்றாக்குறை எப்பொழுதுமே இருக்காமல் இருக்க இந்த அன்னபூரணி சிலையை வைக்கலாம். அடுத்ததாக பரம்பொருள் விநாயக பெருமானுடைய சிலை. எந்த விநாயகர் சிலையும் வீட்டில் வைத்தால் வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும், தடையற்ற வாழ்க்கை அமையும். வடகிழக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி இருக்கும்படி விநாயகரின் சிலையை கண்டிப்பாக வைத்துவிட வேண்டும். அடுத்ததாக லக்ஷ்மி சிலை. செல்வ செழிப்பு அதிகரிக்கும். லக்ஷ்மி சிலையை பூஜை அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். அடுத்ததாக புத்தர் சிலை. அமைதி ஞானத்தை தரும். வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் புத்தர் சிலையை வைக்க வேண்டும். அடுத்ததாக மயில் சிலை. அழகு மற்றும் செழிப்பை குறிக்கும். வீட்டின் தென்கிழக்கு மூலையில் மயில் சிலையை வைப்பது நல்லது. அடுத்ததாக ஆமை சிலை. வாஸ்து தோஷங்கள் நீக்கி வாழ்வை வளமாக்கும். அதே சமயங்களில் முக்கியமாக தவறான சிலைகள் வீட்டில் வைப்பதனாலும் தவறான திசையில் வைப்பதனாலும் எதிர்மறை பலன்கள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அதனால் எந்த ஒரு சிலையை வைத்தாலும் முக்கியமாக அதனுடைய சிறப்பம்சத்தை தெரிந்து கொண்டுதான் வைக்க வேண்டும். எங்கு வைப்பதால் நன்மை அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு வைப்பது சிறப்பு. குறிப்பாக விநாயகர், குபேரர் போன்ற சிலைகளை வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் மகாலட்சுமி சிலையை பூஜை அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். அன்னபூரணி, மகாலட்சுமி ஆகிய சிலைகளை வீட்டின் சமையலறையிலும் வைப்பது மிக மிக சிறப்பான பலனை தரவல்லது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.